श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் நூற்றி தொண்ணூறு. தசானநாதீன் மணிபாதரக்ஷே ஜிகீஷதோ தாசரதேர்வியோகாத் ஜாதோபதாபா த்வயி சம்பிரயுக்தைஹ தீர்த்தோதகைஹ உச்வசிதா தரித்ரி. பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, தசனநாதீன் ராவணன் முதலானவர்களை, ஜிகீஷதா ஜெயிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற, தாசரதேகே ஸ்ரீராமனுடைய, வியோகாத் பிரிவினாலே, ஜாத உண்டாயிருக்கின்ற, உபதாபா வருத்தத்தை உடைத்தாயிருக்கின்ற, தரித்ரி பூமியானவள், துவயி உன்னிடத்தில், சம்பிரயுக்தைஹி சேர்க்கப்பட்டிருக்கின்ற, தீர்த்த புண்ணிய தீர்த்தங்களுடைய, உதகைஹி ஜலங்களாலே, உச்வ உச்வசிதா சமாதானத்தை அடைந்தாள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பூமாதேவிக்கு ராமன் வந்து தன் ஆளலையே அப்படின்ற குறை உண்டு அப்படின்னு நம்ம ஏற்கனவே முன்னாடி ஸ்லோகங்கள் எல்லாம் முன்னாடி பார்த்துருக்கோம். இப்போ இந்த பட்டாபிஷேக தீர்த்தமானது, அதாவது பாதுகைக்கு பண்ணப்பட்ட பட்டாபிஷேக தீர்த்தமானது பூமியோட தாபத்தை தீர்க்கிறது அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். அதாவது போன ஸ்லோகத்தில் பாதுகையின் தாபம் தீர பூமியை ஆண்டாள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது வந்து பிரதாபம் அப்படின்றத பற்றி சொன்னார். இங்கே உபதாபம் பற்றி சொல்கிறார். ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னா, பூமியானது சூட்டை அடைந்தது, உபதாபா வருத்தத்தை உடைத்தாய் இருக்கிறன்னு ஒரு அர்த்தம். சூட்டை உடைத்தாய் இருக்கிற ஹீட்டு ஜாஸ்தி ஆயிடுத்து. ஸோ பூமியானது ஒரு ஒரு விதமான சூடு சூடு ஜாஸ்தி ஆயிடுத்து. அப்போ இந்த அபிஷேக ஜலமானது பூமியை நனைத்து குளிர்வித்ததுன்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்னன்னா, பூமாதேவியோட தாபமானது பாதுகையோட அபிஷேக தீர்த்தத்தினால போக்கடிக்கப்பட்டது அப்படின்னு. தீர்த்தோதகைஹி அப்படிங்கிற தீர்த்தம் அப்படின்னாலும் தீர்த்தம் தான், உதகைஹினாலும் ஜலம்தான். பின்ன எதுக்கு தீர்த்தோதகைஹின்னு சொல்லியிருக்கார் அப்படின்னா, அது வந்து புண்ணிய தீர்த்தம் அப்படின்னு வியாக்கியானம். தீர்த்த புண்ணிய தீர்த்தங்களுடைய உதகைகி ஜலங்களாலே, ஆக புண்ணிய தீர்த்தம்னு அர்த்தம். சாதா தீர்த்தமாக இருந்ததுன்னா நம்மளோட பாடி ஹீட்டு கம்மியாகும், உடல் தாபமானது குறையும், அது மேலோட்டமான விஷயம். புண்ணிய தீர்த்தத்தினால நம்மளுடைய உள்தாபம், அதாவது மனசில் இருக்கக்கூடிய அந்த விரக்தி எல்லாமும் போகும், வெளி தாபமான இந்த ஹீட்டும் ரெடியூஸ் ஆகும். அப்படிங்கிறதுனால இங்கே பதமானது தீர்த்தோதகைஹி அப்படிங்கிறது. இப்போது இந்த இந்த பாதுக பட்டாபிஷேக ஜலமானது பூமாதேவிக்கு எப்படி குளிர்வி குளிர்விச்சு கொடுத்தது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது அமைஞ்சிருக்கு. ஏன்னா அவளுக்கான அந்த வருத்தம், ராமன் வந்து ராவணனை ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டுன்னு கிளம்பி போயிட்டாரே அப்படின்ற அந்த வருத்தத்தை போக்குறதுக்கு இந்த அபிஷேக ஜலமானது அந்த ஹீட்டை தணிச்சுது அப்படின்னு சொல்கிற ஸ்லோகம். இப்போது பாகவதத்தில் ஒரு ஆரம்பிக்கும் போதே எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாரதர் வந்து பூலோகத்துக்கு வருவார். அப்போது ஒரு பொண்ணு அழுதுண்டு இருப்போம். அப்போ அந்த பொண்ணு பக்கத்தில் ரெண்டு வயசானவா மயக்கமாகி கீழே விழுந்திருப்பாள். இந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கும், சின்ன பொண்ணு அழுதுகிட்டே இருப்போம். இப்போ நாரதர் வந்து கேட்பார், ஏம்மா இப்படி அழற, இவா ரெண்டு பேரும் யார், ஏன் அழற, ஏன் அவள் மயங்கி விழுந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லுவோம், இவா ரெண்டு பேரும் என்னோட குழந்தைகள் அப்படின்வா. அவருக்கு புரியாது, ஏன்னா இவ ரொம்ப சின்னவளாக இருப்போம், அவள் ரெண்டு பேரும் ரொம்ப வயசானவளாக இருப்பாள். அம்மா இவ்வளோ சின்னவளாக இருக்க, பசங்க இவ்வளோ வயசானவளாக இருக்கே, நீ யாருமா அப்படின்னு கேட்கும்போது அவள் சொல்லுவோம், நான் தான் பக்தி, இவா ரெண்டு பேரும் என்னோட பசங்க ஞானம் வைராக்கியம் அப்படின்றவா. இந்த கலியுகம் ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் இந்த மாதிரி தளர்ந்து போயிட்டோம். இந்த கலியுக ஆரம்பத்துலேருந்து என்னோட பசங்க ரெண்டு பேருக்கும் ஞானம் வைராக்கியம்ன்ற ரெண்டு பசங்களுக்கும் ஒரு தளர்ச்சி வந்து இந்த மாதிரி வயசானவாளாக ஆயிட்டா அவளால் எழுந்து நடக்க முடியாத அளவுக்கு மயக்கம் ஆயிருக்கா. இப்போ இந்த இடத்துல ஏதோ கொஞ்சம் அந்த பிருந்தாவனத்தில் இருப்பா. அப்போ அந்த பிருந்தாவன இதனால அவளுக்கு கொஞ்சம் மூர்ச்சை தெளியறது, மற்றபடி எங்களுக்கு வந்து என்ன போக்கிடம், நாங்கள் எங்கே போகிறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு இந்த கலியுகம் ஆரம்பித்த உடனே பக்தியும் ஞானமும் வைராக்கியமும் எவ்வளோ திண்டாடித்து அப்படின்றதோடு தான் அந்த பாகவதம் ஸ்ரீமத் பாகவதம் ஆரம்பிக்கும். அப்போ வந்து அப்போ கேட்பா, கோரமான இந்த கலியுகத்தில் அசுரத்தன்மையே ஜாஸ்தி இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் ரொம்ப கஷ்டங்களால் க தவிக்கிற இந்த மக்களுக்கு தெய்வத்தோட அந்த அருள்ன்றது எப்படி தான் கிடைக்கும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லுவார். சிந்தாமணிர் லோகசுகம் சுரத்ருஹு சிந்தாமணிர் லோகசுகம் சுரத்ரு ஸ்வர்க சம்பதம் பிரயச்சதி குரு பிரீத்தோ வைகுண்டம் யோகி துர்லபம். அதாவது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய சிந்தாமணியானது இந்த உலகத்தில் நமக்கு என்ன இன்பங்களை கொடுக்க முடியுமோ அதுதான் கொடுக்கும். கற்பகத்தருன்ற அந்த விருட்சமானது அதிகபட்சம் அதால் ஸ்வர்கலோகத்து சுகங்களை கொடுக்க முடியும். ஆனால் பிரயச்சதி குரு பிரீத்தோ வைகுண்டம் யோகி துர்லபம். குருநாதர்கள் யார் ஒருத்தர் வந்து நல்ல ஆச்சாரியனாக கிடைக்கிறாளோ அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டானா அவளோட சிஷ்யாளுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா யோகிகளாலும் பெறுதற்கரிதான வைகுண்டத்தையே பெற்றுத்தர முடியும். ஆக இந்த கலியுகத்தை காப்பாத்துறது யார் கையில் இருக்குன்னா அப்பேற்பட்ட குரு கையில் இருக்குங்கிற மாதிரியான அந்த தொடக்கமானது ஆரம்பிக்கும் ஸ்ரீமத் பாகவதத்தில்.
இப்போது இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் பூமாதேவியானவோ இருந்தா கலியுகம் ஆரம்பிக்கும் போது. அப்போ அவ்வளோ துன்பத்தில் இருந்த பக்தியும் ஞானமும் வைராக்கியமும் துவண்டு போய் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பூமாதேவியோட பாரமானது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்மளால் நினச்சே பார்க்க முடியாது. அந்த சோகத்தில் இருந்த பூமாதேவியை அவளோட சோகத்திலேருந்து மீட்டெடுக்கிறதுக்காக யார் வந்தா? கிருஷ்ணாவதாரம், ராமாவதாரம் முடிஞ்சு கிருஷ்ணாவதாரம் முடிஞ்சு பெருமாள் தன்னடி ஜோதிக்கு எழுந்து எழுந்தருளதுக்கு அப்புறமா பூமாதேவிக்கு ஏற்பட்ட அந்த சோகத்தை யார் தீர்த்து வச்சா அப்படின்னா நம்முடைய ஆழ்வார் தான் தீர்த்து வச்சார். ஆழ்வாரோட அவதாரமானது ஆச்சாரியனா ஆழ்வாரா அவர் வந்து அவதாரம் பண்ணதுனால இந்த கலியுகமானது காப்பாற்றப்பட்டது. ஏன்னா பாகவதத்திலேயே இருக்கிற ஸ்லோகம் இப்பேற்பட்ட குருக்களால் தான் வைகுண்டத்தை கூட பெற்றுத்தர முடியும். ஸ்ரீமத் பாகவதம்ங்கிறது கிருஷ்ணரே, அதாவது கிருஷ்ணர் வந்து அந்த அம்பு பட்டு கடைசி நேரத்தில் இருக்கும்போது அப்போது வந்து அவர் சொல்கிறார், இப்போ நீ கிருஷ்ணா நீயும் கிளம்பிட்ட அப்படின்னா எங்களுக்கெல்லாம் வேற என்ன கதி மோட்சம் அப்படின்னு உத்தவர் கேட்கும்போது அவர் சொல்லுவார், இந்த ஸ்ரீமத் பாகவதமாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸ்ரீமத் பாகவதம் புக்கே கிருஷ்ணர் தான், அதில் இருக்கிற எழுத்துக்களே கிருஷ்ணர் தான். அப்பேற்பட்ட பாகவதத்தில் சொல்லியிருக்கு, குருவால் மட்டும்தான் நம்மளையெல்லாம் கடையேற்ற முடியும் இந்த கலியுகத்தில் அப்படின்னு. அப்பேற்பட்ட குருவாக நமக்கு யார் கிடைச்சான்னா நம்மாழ்வார் தான் கிடைச்சார். ஆக இந்த பூமியோட தாபத்தை தீர்த்தவ பாதுகாதேவி திரேதாயுகத்தில், அதே பூமியோட தாபத்தை தீர்த்தவர் நம்மாழ்வார் கலியுகத்தில் என்று சொல்லி தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.